தம்பி ரேஷன் கடையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளை வச்சிக்கிட்டே இல்லைன்னு சொன்னாலோ இல்லைன்னா விலை அதிகமாக வச்சு விற்றாலோ இந்தா எடையெல்லாம் மறைச்சி போட்டாலோ வாங்காத பொருளுக்கு உங்களுக்கு வாங்கினதா மெசேஜ் வந்தாலோ இல்லை வாங்கினதை விட அதிகமாக வாங்கியிருக்கிய அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்தாலோ இல்லை ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து உங்களை தரக்குறைவாக பேசினாலோன்னு ரேஷன் கடை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தெரிந்து வத்தியலா அந்த நம்பரு ஒன்று ஒம்பது ஆறு ஏழு இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறலாம்யா ஓ அந்த நம்பர் தானா இன்னும் ரெண்டு வழி இருக்கியா ஏறுங்க அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ணலாம் எப்படின்னு வைங்களேன் நம்ம பேர் ஃபோன் நம்பரு மெயில் ஐடி கொடுத்துட்டு என்ன மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணணும் இதுல எஃபிஎஸ் ஷாப்கீப்பர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும் தமிழ்ல நியாய விலை கடை கடைக்காரர் இதை செலக்ட் பண்ணணும் அதுக்கப்புறமா நம்ம பிரச்சனை என்ன அப்படின்னு விழாவாரியா இங்க சொல்லலாம் மேல இங்க மொழியை மாத்திக்கிறலாம் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணதும் நம்ம ரேஷன் கார்டுக்கு கொடுத்துருக்க போன் நம்பருக்கு கம்ப்ளைண்ட் ஐடி வந்துடும் அந்த ஐடியை போட்டு நம்ம கம்ப்ளைண்ட் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத இங்கேயே தெரிஞ்சுக்கலாம்யா இதே ரெண்டாவது வழி தம்பி என்னையா அப்படி உறஞ்சு போய் நிற்கிறியா அண்ணன் சொன்னதெல்லாம் கேட்டியெல்லாம் இல்லையா கேட்டனே அண்ணே இப்படி ஒரு வெப்சைட் இருக்குங்கிறதே நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் அடா உங்களுக்கு மட்டுமாயா பல பேத்துக்கு இதெல்லாம் தெரியாதியா இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது தானே நம்ம வேலை கரெக்ட்ண்ணே அண்ணே அந்த மூணாவது வழி அதை தான் கையில் வச்சு தூக்கிட்டு இருக்கிய ஃபோனா ஆமாயா அங்கே இருங்க டிஎன்இபிடிஎஸ் தமிழ்நாடு எலக்ட்ரானிக் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் இந்த இதே நம்ம ரேஷன் கிடைக்கான ஆப்பு அதை மொபைலில் ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த ரேஷன் கார்டுக்கு நீங்கள் கொடுத்த நம்பரை போட்டு உள்ளே போனீங்கன்னா அண்ணா இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல அதே மாதிரியே நீங்கள் கம்ப்ளைண்டாக பதிவு பண்ணிடலாம் ஐயா அண்ணே இது எதுவுமே முடியலண்ணா என்னென்ன பண்ணுறது அண்ணே எனக்கு கேட்கலண்ணே கிராம சைடில் ஆண்ட்ராய்டு ஃபோன் கூட இல்லாமல் இருக்காங்கல்ல அவங்களுக்காக தான் கேட்டேன் அப்படியா அவங்க யா நேராக தாலுக் ஆஃபீஸ் போயிட வேண்டியது அங்கே டிஎஸ்ஓ அப்படின்னு ஒரு அதிகாரி இருப்பார் தாலுக் சப்ளை ஆஃபீஸர் தமிழ்ல வட்ட வழங்கல் அதிகாரி அவங்ககிட்ட போய் அண்ணே இப்படி கம்ப்ளைன்ட்னா உடனேன் எடுத்துட போறாங்க ஐயா அப்படி பொத்தாம் பொதுவா எல்லாரையும் சொல்லிடாது நீங்க கம்ப்ளைண்ட் பண்றது நியாயமான கம்ப்ளைண்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மூணுலேருந்து இருந்து அஞ்சு நாளைக்குள்ள அதை சரி பண்ணுவாங்க அப்படி நான் சொல்லலையா நம்ம ஒரு உயர் அதிகாரி அண்ணன் சொன்னாங்க தெரிஞ்சுக்கோங்க அப்ப சரி இன்னும் மூணு நாளில் அவங்க மேல ஆக்ஷன் எடுத்துருவாங்க இருங்க ஏன்னா சீனி ஸ்டாக்ல வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றது நியாயமான கம்ப்ளைண்ட் தானே வீட்டுல இருந்து வரும்போதே ரேஷன் கடையில் என்ன இருக்கு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாம வந்துட்டு இங்க ஏன் கூட மல்லுக்கு நிக்கிறியலையா இதுல நியாயமான கம்ப்ளைண்ட் வேற வீட்ல எப்படி நான் இருந்து பாக்குறது நான் தான் முன்னாடியே சொன்னேன்லையா டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்டு அந்த வெப்சைட்ல போய் பொது விநியோக திட்ட அறிக்கைகள் அதுக்குள்ள போனீங்கன்னா உங்க மாவட்டத்தில் இருக்கிற ரேஷன் பொருட்களோட விவரங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்புறம் நான் சொன்னேன் டிஎன் இபிடிஎஸ் இந்த மொபைல் ஆப் சொன்னேல்ல அதுக்குள்ளே போயும் நம்ம பொருள் வாங்குற ரேஷன் கடையிலேயே ஸ்டாக் என்ன இருக்குது எவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் ஐயா அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு கூட அதில் பார்த்துக்கிறலாம் ஆமாண்ணே வீட்டில் எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம்னு ஃபோனுக்கெலாம் மெசேஜ் வரும்ண்ணே அதே மாதிரி நம்ம ரேஷன் கார்டுக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பியோல்ல அந்த ஃபோன் நம்பர்லேருந்து பிடிஎஸ் ஸ்பேஸ் விட்டு நூற்றி ஒன்று அப்படின்னு டைப் பண்ணி

உங்களுக்கு ரேஷன் கடையில் ஏதாவது பொருள் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாகவும் பதிவு பண்ணிக்கிறலாம் ஐயா ஓ அப்படியா ம் இப்போ நம்ம கடையில் சீனி இருக்கா இல்லையா அண்ணே உண்மை சொன்னோன்னா பொய் சொன்னா நீங்கள் உங்கள் ஃபோனில் பார்த்து சொல்லுங்கள் வைப்போம் இதோ பார்க்குறேண்ணே அண்ணே சாரிண்ணே என் மேலே தான் மிஸ்டேக்கு சீனி ஸ்டாக் இல்லைன்னு தான் காட்டுது அட என்னையா நீங்கள் இதுக்கு போய் சாரியெல்லாம் சொல்லிக்கிட்டு தம்பி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க மக்களுக்கும் அரசாங்கத்துக்குமான நேரடி தொடர்புங்கிறதுல ரொம்ப முக்கியமானது நம்ம ரேஷன் கடையா ரேஷன் கடைய நம்பி எத்தனை சனம் பொழைக்குது தெரியுமா அவங்களுக்கு அதனால படிச்ச பிள்ளைய இளவட்ட பிள்ளைய ரேஷன் ரேசன் கடையை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும் என்ன செஞ்சா யார்கிட்ட புகார் அளிக்கலாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அந்த நம்பர் நம்பர் இது பூராத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல ரேஷன் கடைங்கிறது நம்ம உரிமை அக்கா மகளுக்கு மொத மாலை போடுற மாதிரி அதை விட்டு கொடுத்துட கூடாதியா எல்லாமே போன்லயே வந்துருச்சு ஈஸியா போச்சு டிஜிட்டல் ஆக்கிட்டாங்க அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் சரிதானே இனிமே பாருங்க ரேஷன் கார்டை பத்தி மொபைல்லே செக் பண்ணிட்டு எங்க அப்பாவோ அம்மாவோ யாருனாலும் நீ ரேஷன் கடைக்கும் வீட்டுக்கும் அலையறத குறைச்சிருவேன் அப்படி சொல்லுங்க ஐயா தம்பி கார்டு என்ன கார்டு ரேஷன் கார்டு தம்பி ரேஷன் கார்டு சரியா அரிசி கார்டா சக்கரை கார்டா என்ன கார்டுன்னு கேட்டேன் என்னன்னு மாஸ்டர் கார்டு விசா கார்டுங்கிற மாதிரி கேக்குறீங்க ஐயா ரேஷன் கார்டுல அஞ்சு வகையான கார்டு இருக்கியா பிஹெச்ஹெச் ப்ரையாரிட்டி ஹவுஸ் கோல்டு அது அரிசி வாங்கிடுவாங்க மொத்த பொருள் எல்லாமே வாங்கிடுவாங்க பிஹெச்ஹெச் ஏஏ ஒய் அதாவது அந்தியோதய அன்ன யோஜனா அவங்க முப்பத்தஞ்சு கிலோ அரிசியும் மற்ற பொருள் எல்லாம் வாங்கிக்கிறலாம் என்பிஹெச்ஹெச் நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அவங்கள அரிசி மற்ற பொருள் வாங்கிக்கிறலாம் என்பிஹெச்ஹெச் எஸ் அதாவது நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு சுகர்யா அவங்க வந்து அரிசி வாங்க முடியாது சீனியும் மற்ற பொருள்களும் வாங்கிக்கிறலாம் என்பிஹெச்ஹெச் என்சி நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு நோ கமாடிட்டி அவளுக்கு எந்த பொருளும் கிடையாது அது ஒரு அடையாளத்துக்காக இப்ப நீங்க சொல்லுங்க உங்க ரேஷன் கார்டு இதுல என்ன கார்டு என்பி கச்சனை அப்படின்னா நான் பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு அதாவது முன்னுரிமையற்ற அரிசி குடும்ப அட்டை ஆ சிறப்பியா இங்கேருங்க அப்புறமா அந்த அரிசி காடு சக்கரை காடு இது ஒன்று ஒன்றுக்கும் எது எது எவ்வளோ பொருள் போடுவாங்க என்ன விலை இது எல்லாத்தையும் அண்ணே தெளிவாக கொடுத்துருக்கேன் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சரிதானே அண்ணே ஒரு டவுட் கேட்கலாமா தாராளமாக கேளுங்கய்யா இந்த ரேஷன் கடை கணக்கு வழக்குகள்லாம் என்ன மாதிரி சாதாரண நாள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது ஆ அப்படி வாங்க தான் ஆர்டிஐ இருக்குல ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் அதுபடி நீங்க ஒரு ரேஷன் கடையிலலாம் எனக்கு எவ்வளவு வரவு செலவு என்ன கணக்கு வழக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறனோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஐ மனு போட்டி என்ன அவருந்து பெர்மிஷன் வந்துடும் அதுக்கப்புறம் தாராளமா நீங்க கடைக்குள்ள வந்து நம்ம வரவு செலவா பூரா பார்க்கலாம் ரேசன் கடையில என்ன வருது என்ன போகுது என்ன பொருள் இருக்கு பூராத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிடலாமியா இந்த ஆர்டிஐ சட்டத்தை பத்தி நாள் விழாவாரியா சொல்றேன் சரியா ஓ அப்ப இப்ப சொல்ல முடியாது கிளம்புங்கன்னு மறைமுகமா சொல்றீங்க சீனி ஸ்டாக்ல வரேன் எப்படி பாப்பியா அதான் நீங்க சொன்னீங்களே அந்த டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்ல பாப்பேன் இல்லாட்டி டிஎன்இஸ் அப்ளிகேஷன்ல பார்ப்பேன் இல்லாட்டி பிடிஎஸ் நூத்தி ஒன்னு டைப் பண்ணி நீங்க சொன்ன அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஸ்டாக் இல்லையா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுப்பேன் அப்படியும் இல்ல இல்லன்னு வந்துச்சுன்னா நீங்க சொன்ன அந்த நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்டே பண்ணிருவேன் ஓகேவா சார் கெட்டிக்கார பிள்ளையா இருக்கீங்களா இங்க இருங்க அண்ணன் கூட சொன்னதை நீங்க வச்சுக்கிறதோட இல்லாம நீங்க பாக்குற நாலு பேரு சொல்லுங்க உங்க நண்பர்கள சொல்லுங்க எல்லாருக்கும் இதை பத்தி தெரியப்படுத்தணும் ரைட்டா ரைட்